99 ருபீஸ்க்கு அம்பர்லா குர்தீஸ்ங்க. சோ இங்க பாருங்க, இது எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு செமையா இருக்குது, சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா காட்டன்ல உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. ஜஸ்ட் 99. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கோவை புதூர் பிரிவுல நியூ ஓபனிங்கா பண்ணிருக்காங்க நம்ம 110 ஃபேஷனுங்க. சோ ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஓப்பனிங் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 199க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த ஆஃபர் எப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஜஸ்ட் ஓப்பனிங் நாளைக்கு ஒரு நாள் மட்டுமே தான். இந்த வீடியோ வெளியே வந்ததுமே சீக்கிரம் போயிருங்க. சோ 199க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அக்கோபா கலெக்ஷன்ஸ் 99ல இருந்து ஆரம்பிச்சு 199 முடிக்கும் ஒன் டே ஆஃபரா நம்ம 110 ஃபேஷன் பாத்தீங்கன்னா 33 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 110 Fashion. என்னடா நம்ம வந்து கோவைப்புதூர் பிரிவு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆமாங்க, புதுசாக நம்மளுக்கு வந்து புதிய உதயம் பெரிய குடோனாக நம்மளுக்கு வந்து 110 Fashion 5000 square ஃபீட்டில் நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
New
ஓப்பனிங் ஜூன் 1 ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா offers மேலே offers, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. போடு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க காலேஜ், கஸ்தூரி காலேஜ், உக்கடம் சிறுவாணி பேரூர் போகிற வழியில் கோவை புதூர் பிரிவில் தான் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா 110 Fashion. So Kovai Pudur இப்ப புதிதாக ஆரம்பிச்சிருக்கிற புதிய உதயம் பிரம்மாண்டமாக 5000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்மளுக்கு ஃபுல் ஆஃப் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ இந்த 110 ஷாப்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை புதூர் பிரிவு அங்கிருந்து ஜஸ்ட் 15 ஸ்டெப்ஸ் நீங்க வந்தீங்கன்னா நம்ம பிரம்மாண்டமாக இந்த 110 ஷாப் வந்து புதிதாக ஓப்பனிங் ஜூன் 1 வந்து நம்மளுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த ஆஃபர் வந்து இதுல வந்து offers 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 அப்படின்ட்டு நிறைய போகுதுங்க. சோ குர்தீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் 99 ருபீஸ்ல இருந்து இந்த வீடியோல இருக்க போகுது. சோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆகட்டும் இல்ல நம்ம golden faces lifestyle ஆகட்டும் ரெண்டுமே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நியூ பேட்டர்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். 99 ருபீஸ்க்கு அம்பர்லா குர்தீஸ்ங்க. சோ இங்க பாருங்க, இது எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு செமையா இருக்குது, சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா காட்டன்ல உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. சோ அம்பர்லாங்கும் போது நல்ல ஸ்லிட் எல்லாம் ஸ்லிட் இருக்காது. சோ இது வந்து நல்ல பிளாரியா இருக்கு, சூப்பரா இருக்கு. சோ இந்த கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா யூனிக் டிசைனா காலேஜ் இருக்கு, ரஃப் யூஸ்க்கு. சோ இதெல்லாம் ஜஸ்ட் 99. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கோவை புதூர் பிரிவுல நியூ ஓபனிங்கா பண்ணிருக்காங்க நம்ம 110 ஃபேஷனுங்க. சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யூனிக் டிசைனா நிறைய அழகான வித் நெக் பேட்டர்ன் பாருங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல்லா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கு. ஏற்கனவே நம்ம இங்க பார்த்தோம் மிரர் ஒர்க்கோட காலர் நெக் இப்படி ஃப்ரில் வச்சது இப்படி எல்லாமே நம்மளுக்கு இருக்கு. சோ அழகா இருக்கு. அடுத்த பேட்டர்ன் பாருங்க, செம சூப்பர். We நெக்கும் கூட 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஓப்பனிங் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம 110 Fashion. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சோ இந்த கலெக்ஷன் எல்லாமே உண்மையிலுமே வாவா இருக்குங்க. எல்லா சைஸ்லயுமே நம்மளுக்கு ஃபாலோ ஆக மாட்டிருக்குங்க. சூப்பரா இருக்கு.
ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ அடிச்சது லக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம 110 ஃபேஷன்ல நியூ ஓப்பனிங்கா இத்தனை கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இதே பேட்டர்ன்ல நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் அங்க நிறைய இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 199க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த ஆஃபர் எப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஜஸ்ட் ஓப்பனிங் நாளைக்கு ஒரு நாள் மட்டுமே தான். இந்த வீடியோ வெளியே வந்ததுமே சீக்கிரம் போயிருங்க. சோ 199க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அக்கோபா கலெக்ஷன்ஸ் 99ல இருந்து ஆரம்பிச்சு 199 முடிக்கும் ஒன் டே ஆஃபரா நம்ம 110 ஃபேஷன் கோவை புதூர்ல புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, வந்துருங்க. வெரைட்டிஸ் ஆஃப் சால் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா 33 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க. சோ நல்லா இருக்கு. Plain type with digital பிரிண்டோட நம்மளுக்கு 33 ருபீஸ்ங்க. அது மட்டும் இல்லைங்க. சோ இங்க பார்த்தோம்னா நம்மளுக்கு ஸ்டோல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டோல்ஸ் இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 33 ருபீஸ்ல இருந்து காட்டன் ஷால் பாத்தீங்கன்னா 55 ருபீஸ், இப்படி 75 ருபீஸ், இப்படி 110 முடிக்கும் உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு ஷால்ஸ் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க. சோ இந்த ஸ்டோல்ஸ் எல்லாம் பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டோட நல்ல கலம்கரி இப்படி எல்லாம் எல்லாத்துலயுமே வந்திருக்கு. நியூ பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க பாருங்க, சோ சூப்பரா கிளிட்டரா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நியூ பேட்டர்னுங்க. ஜஸ்ட் என்ன ரேட்டுமா வருது? ஜஸ்ட் 89 ருபீஸ்க்குங்க. சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹஜாப் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல இந்த போடுறதுக்கு. சோ அதுக்கு வந்து சூப்பரா நீங்க யூஸ் பண்ணலாங்க. இதுல வெரைட்டிஸ் ஆஃப் 89 கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க, இங்க சால்ஸ்க்கே நம்மளுக்கு 3 to 4 racks நம்மளுக்கு இருக்கு பாருங்களேன். சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் 33ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். சோ இங்க பாருங்க, இன்னர் வேர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் பிரேசஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க. சோ ஸ்போர்ட்ஸ் பிரேசஸ் இருக்கு, சோ வெஸ்டர்ன் பிரேசஸும் இருக்கு. சோ இங்க பாருங்க, இங்க சூப்பர் சூப்பரான வெஸ்டர்ன் பிரேசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அளவு போல நீங்க எடுக்கலாங்க. ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து நார்மல் வேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 55 ருபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு வெஸ்டர்ன் வேர்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பார்க்கலாங்க நம்ம 110 ஃபேஷன்லைங்க. சோ இந்த மாதிரி லெகின்ஸ், ஜெகின்ஸ் இப்படி பார்த்தோம்னா நான் பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஜெகின்ஸ்ங்க. சோ 105ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு இருக்குங்க. So jeggings collections, Patiala collections அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பார்த்து வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம இங்க பார்க்கலாங்க. சோ 105ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு 2 வே லெகின்ஸ் இப்படி எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் 110 ஃபேஷன்ல ஒன் டே ஆஃபரா நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஓப்பனிங் ஆஃபரா நம்ம 110 ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா 399க்கு நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க சிஃபான் கலெக்ஷன் இல்லைங்க. சோ இதெல்லாம் வந்து ஃபீடிங் குர்தீஸ்ங்க. ஃபீடிங் குர்தீஸ் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. சோ அழகா கொடுத்துருக்காங்க. We type நெக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சஃபுலா வருது அப்படின்னு பார்த்தோம்னா காட்டன்லயும் நம்மளுக்கு இருக்கு. சோ இந்த மாதிரி நியூ பேட்டர்ன்லயும் இருக்கு. சோ நெக் பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வச்சதும் இருக்கு. வெரைட்டிஸ் ஆஃப் பாத்தீங்கன்னா 399ல இருந்து ஆரம்பிச்சு இந்த இடத்துல இருக்குங்க. சோ பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 299க்கு நல்ல லாங் லென்த்தா வேணும் அப்படின்னு கேக்குறவங்க டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்ல லென்த் டாப் கலெக்ஷன்ஸ்ல இங்க பாத்துட்டு இருக்கீங்க 299க்கு. சோ ஆஃபர் பாத்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் தாங்க. சோ இந்த வீடியோ வெளியே வந்ததுமே நீங்க வந்துருங்க நம்ம 110 ஃபேஷன். சோ கோவை புதூர் இப்போ ஓபன் பண்ணிக்கிறாங்க. நியூ ஓப்பனிங்கா பெரிய 5000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்மளுக்கு பெரிய பிரம்மாண்டமாக ஓபன் பண்ணிக்கிறாங்க. புதிய உதயம் நம்ம 110 ஃபேஷன். சோ இனிமே 2 செட் குர்தீஸ் இப்படி எல்லாம் இருக்குது, பாத்திரலாம்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 249ல இருந்து இருக்குங்க. ஸோ குவியல் குவியலாக பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. ஷால் எல்லாம் பாத்தீங்கன்னா 33, பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஜஸ்ட்ங்கிற ரேட்ல தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அருமையா இருக்குது. ஸோ 249 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு பேக் கலெக்ஷன்ஸ் குவியல் குவியலாக. உண்மையிலுமே நம்ம கோவையில் ஆகட்டும், இந்த இந்தியாக்குள்ளாரியாகட்டும், இந்த உலகத்திலேயே ஆகட்டும், 129, 129 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸ். ஸோ ஒரு நாள் ஆஃபரா நம்ம கோவை புதூர் பிரிவுலங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ்ங்க. நாளைக்கு ஓப்பனிங். ஸோ இந்த வீடியோ வெளியே வந்ததுமே பாருங்க, ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு வித் பெல்ட்டோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஓப்பனிங் புது வரவா நம்மளுக்கு வந்து 110 Fashion Kovai Pudur பிரிவுல 99 ருபீஸ்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க குவிய குவியலாக வந்து இறங்கிருக்குங்க.
இந்த ஒரு ஷால் உங்களுக்காக ஜஸ்ட் 9 ருபீஸ்க்கு அவைலபிளா இருக்க போகுது. இது பாத்தீங்கன்னா வெறும் 19 ரூபாய்க்கு அவைலபிளா இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆஃப் சாரீஸ்ல இருந்து குர்தீஸ்ல இருந்து நீங்க அப்படியே 110ல நீங்க என்ன நம்மளா பாக்குறீங்களோ ட்ரிபிள் மடங்கா நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஷால்ஸ், இன்னர்வேர்ஸ் இப்படி எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஸோ குர்தீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அரேஞ்ச்மெண்ட்ல இருக்கு. பேக், ஷால்ஸ் இப்படி பாத்தீங்கன்னா மலை மலையா குவியல் குவியலாக வந்து இறங்கியிருக்குங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல உங்களுக்கு என்னமோ கொடுக்க போறாங்க. ஸோ என்னென்ன offers இருக்குது அப்படிங்கிறது பாத்துக்கலாம். அருமையான குர்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இங்க இருக்க போகுது. ஸோ இதுல நம்ம வந்து எல்லாமே பார்க்கறத விட நீங்க ஜஸ்ட் நேர்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாங்க. கேபின் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 21 கேபின் வைஸ்ல நம்ம வச்சிருக்கிறாங்க. ஸோ பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனியன் டைப்ல உங்களுக்கு சூப்பர் சூப்பர் பனியன் டைப்பா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் அப்படிங்கிற ரேட்ல தான் நம்ம எடுக்க போறோம். ஸோ 110 Fashion இப்போ புதிதாக நம்ம கோவை புதூர் பிரிவில். ஸோ இங்க பாருங்க, லெகின்ஸ்க்குன்னு தனி கேபின் இருக்கு. ஸோ இன்னர் வேர்ஸ்க்குன்னு தனி கேபின் இருக்கு. ஸோ இப்படியே ஆல் ஓவரா காட்டுறீங்களே, டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க, ஸோ ஜஸ்ட் இது வந்து நியூ ஓப்பனிங்கிறதுனால நம்மளால இவ்வளோதான் அப்படிங்கறது வந்து காட்ட முடியுது. ஸோ எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ல இருக்கிறதுனால நம்மனால பாருங்க, டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த இடத்துல இருக்கு பாருங்களேன். ஸோ அதிரடி ஆஃபர் என்னமோ கொடுக்க போறாங்க. ஸோ இந்த வீடியோ எண்ட்ல அந்த ஆஃபர் நான் சொல்லிடுவேன், வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த செக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் செக்ஷன்ஸ் சைஸ்ல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து குர்தி கலெக்ஷன்ஸ்ல 2 பீஸ், அம்பர்லா, இப்படி சைட் கட் எல்லாமே இருக்கிற கலெக்ஷன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அருமையா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பாருங்க மெட்டீரியல் வைஸ்லயும் நம்மளுக்கு இருக்கு. வேணுங்கிறவங்க நீங்க இங்க வரலாம், வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ டாப்ஸ் வகையில் இதெல்லாமே டாப்ஸ் வகையில் இருக்கிற கேபின் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அருமையா இருக்கு. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் நம்மளுக்கு இருக்கு. பேக்ஸ் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் உங்களுக்கு பேக்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ டவல்ஸும் நம்மளுக்கு கேபின் வைஸ்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து
என்ன இருக்குது, என்னென்ன இருக்க போகுது அப்படிங்கறதான் நம்ம புது பிரிவுல. மேட் பாத்தீங்கன்னா மேட் வகையில எவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் மேட் வகைகள் அப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதான் நான் சோ பாருங்க, இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டு முடிக்கும் கேபின் 21 கேபின் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குங்க. சோ அது மட்டும் இல்ல, என்னமா இது மட்டும் தான் நீங்க காட்டுறீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீ வெரைட்டி இருக்குங்க. உண்மையே நீங்களே பார்த்திருப்பீங்க வீடியோக்குள்ள பாருங்க, மேட்ல இருந்து எல்லாமே ஒண்ணு பிரிக்கலீங்க. ஸோ ஸ்கூல் பேக்ஸ்ல இருந்து எல்லா பேக்ஸ் முடிக்கும் நம்மளுக்கு இங்க வெரைட்டிஸ் ஆஃப் வச்சிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, புதுசா நம்மளுக்கு சில ஆக்சசரிஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம 110 ஃபேஷன்ல என்னென்ன இருக்குதுங்கிறது மட்டும் இனி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் முடிஞ்சா நான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன். உங்களுக்கு பாட்டம் வேர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த கேபின் வந்துருது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா லெகின்ஸ், பட்டியாலா, பலோசோ இப்படி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மளுக்கு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஹேங்கர்லயும் நம்மளுக்கு டிஸ்பிளேல இருக்க போகுது. ஸோ இங்க பாருங்களேன், ஃபுல் ஆஃப் உங்களுக்கு வந்து இதெல்லாம் குர்தி கலெக்ஷன்ஸ்ல இப்பதான் பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. சாரியும் நம்மளுக்கு இருக்கு. ஷால் வகையிலேயே பாத்தீங்கன்னா இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்கும் உங்களுக்கு ஷால் வகை தாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க பாருங்க, சூப்பரான இது எல்லாமே இருக்கு. பேக்ஸ் வகையை குவி குவியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நீங்க கன்வீனியன்டா பர்ச்சேஸ் பண்றதுக்கு கேபின்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்குது. இதுதான் உங்களுக்கு கேபின்ஸ்ங்க. ஸோ இந்த இடமெல்லாம் உங்களுக்கு குர்தி செக்ஷன்ஸா வரப்போகுது. இன்னர் வேர்ஸுக்கு பாருங்க, இன்னர் வேர்ஸ்க்குனே தனி தனி பிரிவா நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு வந்து குர்தீஸா மாறப்போகுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க, நம்ம அதை பாத்திரலாம். ஸோ இங்க பாருங்களேன், இதெல்லாம் வந்து பலோசோ, பட்டியாலா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல போயிட்டு இருக்கு. குர்திஸ், டாப்ஸ் எல்லாமே இந்த இடத்துல ஹேங்கர்ல இருக்கும். உங்களுக்கு கன்வீனியன்டா ரெடி ஆயிட்டு இருக்குது நம்ம 110 ஃபேஷன். ஸோ நம்ம 110 ஃபேஷன் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கோவை புதூர் பிரிவிலிங்க. அது மட்டும் இல்லைங்க, நைட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் நைட்டிஸ் நம்மளுக்கு இங்க இருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நைட்டிஸ் வகையில வருது. ஸோ ஜென்ஸ் இன்னர்வேர்ஸும் கூட நம்மளுக்கு இருக்குங்க. நைட்டிஸ் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நைட்டிஸ் வகையில் நம்மளுக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ 2 பீஸ் செட் வகைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, செமையா இருக்குது. ஸோ ஃபுல் ஆஃப் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ல இருக்கு நம்ம 110 ஃபேஷனுங்க. சாரீஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அங்க எப்படி நம்மளுக்கு பூ மார்க்கெட்ல இருக்கிற மாதிரியும் சாரீஸும் இங்கே நம்மளுக்கு இந்த பிரிவுலையும் நம்ம கோவை புதூர் பிரிவுலையும் சாரீஸும் இருக்குங்க. இதெல்லாம் பஞ்ச் ஆஃப் சாரீஸ் வச்சிருக்கிறாங்க.
இந்த ஒரு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிரிவு பிரான்ச்ல மட்டும்தாங்க அவைலபிளா இருக்க போகுது. நியூ ஓபனிங் ஆஃபரா ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு இந்த ஒரு கலெக்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த பேட்டர்ன் மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ் அவைலபிளா இருக்க போகுது.
இதோட எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 800. ஆனா உங்களுக்காக கிராண்ட் ஓபனிங் ஆஃபர்ஸ்ல வெறும் 99 ரூபாய்க்கு அவைலபிளா இருக்க போகுது.
இந்த ஒரு கலெக்ஷன் நீங்க 99 ரூபாய்க்கு கிராப் பண்ணணும்னு நினைச்சா நம்ம பேஜை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிருக்கோம். ஃபாலோ பண்ணீங்க மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர்ல உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு மறக்காம நம்ம விசிட் பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஆஃபர்ஸ்க்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பாய்.